வணக்கம் நண்பா. goat படத்தோட ஷூட்டிங் இன்னையோட பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து முடிய போகுது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, thalapathy பார்க்கணும், ஸ்பீச் கேட்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லாருமே எல்லா செட்டப்பும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு வீடியோ கிளிப்லாம் பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் வந்து வந்திருப்பாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் இன்னும் அதிகமாகுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கேரளாவில் ஃபஸ்ட்டு ஒரு 4 நாள் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸுமே வந்தாங்க. ஸோ இன்றைக்கி வர போகிறாங்க. ஆனால் எவ்வளோ நாள் பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம thalapathyக்கு இவ்வளோ கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர ஸோ கம்மி ஆகாது, அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம thalapathy மிகப்பெரிய ஒரு அளவில் இப்போ வந்துக்கிட்டு இருக்காரு. அடுத்தது இல்லாமல் 2026 எலெக்ஷனில் வேறு நிற்க போகிறாரு. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளே பார்த்தீங்கன்னா ஸோ மக்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சமூக சேவையோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம thalapathy பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காரு. ஸோ இதான் நண்பா இப்போ கிடச்சிருக்க ஒரு விஷயம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காம எப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான thalapathy பார்த்தீங்கன்னா புதிய புதிய அப்டேட் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.